Instant சமையல் மிக்சர், இன்ஸ்டன்ட் சமையல் மிக்சர், instant and easy சமையல் மிக்சர். சரிங்களா? இனிமேல் நேரம் இல்லை, எனக்கு சமைக்க தெரியாது, நான் பேச்சுலர் ரூமில் இருக்கேன், என்னால் சமைக்க முடியாது, ஆஃபீஸ் போயிட்டு வரேன், நேரம் இல்லை, இதெல்லாம் சொல்லவே வேண்டாம். ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு ஹோட்டலில் ஆர்டர் பண்ணீங்கன்னா வர்றதுக்கு எப்படியும் அரை மணி நேரம் ஆகும் இல்லையா? அதுக்கு பதிலாக நீங்கள் ஜஸ்ட்டு எடுக்கிறீங்க, கடாயில் போட்டு அதை கலக்குறீங்க, கொதிக்க வச்சுட்டு நீங்கள் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு திரும்பி வந்து பார்க்கும்போது ரெடியாக இருக்கும். இறக்கி வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் ஆற விட்டு எடுத்து எல்லாரும் சாப்பிட வேண்டியதுதான். இவ்வளோதான் சமையல். இது எப்படி இவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டீங்க? ஆமாங்க, வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, நான் வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, அவ்வளோதான். ஒரு நாளைக்கு ஒரு வெரைட்டியாக நாம் இந்த மிக்சரை பயன்படுத்தி நாம் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறோம். இன்றைக்கி செய்யப்படுறது முட்டை மசாலா மிக்சர். சரிங்களா? நேத்தி முட்டை மசாலா தான் பண்ணோம். நேத்தி கட் பண்ணி பண்ணியிருந்தோம். இன்றைக்கி முழு முட்டையை அப்படியே போட போகிறோம். அதுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க, முட்டையை அவிச்சு எடுத்துக்கோங்க. இது தேவையான இன்க்ரீடியன்ட்னு சொல்கிறேன் நான். இன்க்ரீடியன்ட் என்னென்ன தேவை? முட்டை, உங்களுக்கு தேவையான அளவிற்கு முட்டையை அவித்து ஓடை உரித்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். உரித்த முட்டையை எடுத்து உங்களுக்கு கத்தியால் சிறிய சிறிய கோடுகளாக போட்டுக்கொள்ளுங்கள். அதாவது லைட்டாக கட் பண்ணி விட்டா மாதிரி வச்சுக்கோங்க, மசாலா உள்ளே ஊறணுங்கிறதுக்காக. இந்த நம்ம சிக்ஸ் இதெல்லாம் பண்ணுவோம் தெரியுங்களா, தந்தூரி கிரில் இதெல்லாம் பண்ணும்போது பண்ணுவோம் தெரியுங்களா, அதுக்கு அந்த மாதிரி இதில் லைட்டாக பண்ணி வச்சுக்கோங்க. நாலு முட்டையை எடுத்து முட்டையை கட் பண்ணிடக்கூடாது, முழுசாகவே இருக்கணும். சரிங்களா? நேத்தி கட் பண்ணி பண்ணணும், அதோடைய டேஸ்ட் வேறு, அது அதோடைய இது வேறு, இதோடைய ப்ரெசன்டேஷன் வேறு. சரிங்களா? இது இது ஒரு விதமாக இருக்கும். சரிங்களா? கட் பண்ணும்போது அதுக்குள்ளே மசாலா அதோட சேர்ந்து வேகிறது, இதோட சே ஊறி வேகிறது. சரிங்களா? இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு இது நாங்கள் செஞ்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். இது நீங்கள் வெளியில் யாராவது கெஸ்ட் வராங்க, அது மாதிரி பண்ணுறாங்க கொள்றாங்கனாக்கா நீங்கள் எப்படி பண்ணிக்கணுன்றது பார்த்துக்கோங்க. ப்ரெசன்டேஷன் நல்லா இருக்கும். சரிங்களா? இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. நான் அடுப்பில் வச்சுட்டு ஒரே ஒரு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டுட்டு அதை சூடு பண்ணுங்க. சூடு பண்ணிவிட்டு அதை லைட்டாக சூடு பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, நம்ம மசாலா மிக்சர் இருக்கு இல்லையா, ஓகே, அந்த மிக்சரில் ஒரே ஒரு கரண்டி மட்டும், ஒரு நாலு முட்டைக்கு எனக்கு இன்னைக்கு தனியாக குழம்பு வைக்கல, அதனால் இதுக்கும் தேவை, அதனால் ஒரு கரண்டி வச்சுருக்கேன், ஒரு கால் கரண்டி. கரண்டினா ஸ்பூன் கரண்டி இது. சரிங்களா? பெரிய கரண்டியில் எடுத்துடாதீங்க. இவ்வளோதான் அளவு பார்த்துக்கிட்டீங்கல்ல, இவ்வளோதான் இவ்வளோதாங்க. இந்த மிக்சர் எடுத்து போட்டேன்னா, மிக்சர் எடுத்து போட்டதுக்கப்புறம் நம்ம அடுத்தது என்ன பண்ணணும், நமக்கு இந்த மிக்சரில் வந்து உப்பு காரம் வந்து லிமிட்டில் தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா யார் எப்படி சாப்பிடுவாங்க, வயசானவங்க சாப்பிட்றாங்களா யார் என்னன்னு தெரியாது இல்லையா, அதனால எல்லாமே லிமிட்டில் வச்சுருப்பாங்க. எங்களுக்கு காரம் கொஞ்சம் கூடுதலாக தேவைன்றதுனால நாங்கள் மிளகாத்தூள் காரத்தை விரும்ப மாட்டோம், பெப்பர் போட்டுக்கிறோம். சரிங்களா? வீட்லேயே பெப்பர் அரைச்சி வச்சுருப்பேன் நான், பெப்பர் போட்டுக்கிறோம். சரிங்களா? கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். தேவையான அளவுங்கிறது சும்மா ஒரு சிட்டிகை அளவு. சரிங்களா?
அவ்வளோதான். உப்பு சேர்த்துட்டு இதை லைட்டாக அப்படியே கொஞ்சம் கிர கிண்டி கலந்து விட்டுக்கிறோம். விட்டுட்டு எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் கிரேவி நிறைய தேவை. அதனால நான் என்ன பண்ணிக்கிறேன்னா, இதில் நீங்கள் நினைப்பீங்க எப்படி வேணாலும் செய்யலாம் இது, சரிங்களா? வெறும் வந்து இவ்வளோதான் இருக்குமா? நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் தண்ணியும் கலந்துக்க போகிறேன். ஏன்னா எனக்கு கிரேவி தொக்கு நிறைய தேவை. அதுக்காக நான் தொக்கு நிறைய போடணும்னு அவசியம் கிடையாது. தண்ணியை லைட்டாக கலந்துக்கிட்டா போதும், சரிங்களா? அந்த தண்ணி இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி தான் நான் இப்போ உப்பு போட்டிருக்கேன். நான் ஒரு சிட்டிகை அளவு உப்புன்னு சொன்னேன் உங்களுக்கு. கொஞ்சம் கூடுதலாக அந்த சிட்டிகைங்கிறது வந்து, அதாவது ஒரு ஒரு சிட்டிகை பண்ணும்போது அப்படி பண்ணுவோம் இல்லையா, அந்த அப்படி அந்த ரெண்டு விரல் வைக்கிறோம் இல்லையா, அந்த ரெண்டு விரலை வச்சு தான் அப்படி சிட்டிகை பண்ணுவோம். அந்த ரெண்டு விரலை வைக்கிற இடம் தான் அந்த சிட்டிகை அளவுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த ஆட்காட்டி விரலும் அந்த கட்டை விரலும் சேர்ற இடம். அதில் நான் கொஞ்சம் கூடுதலாகவே எடுத்திருக்கேன், எடுத்து போட்டிருக்கேன். இதுதான் சிட்டிகை அளவு. நிறைய வீடியோஸில் நீங்கள்லாம் கமெண்ட் கேட்டிருக்கீங்க, பார்த்துருக்கேன் நான். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்புன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தேவையான அளவுகள் இருக்கும். அதனால தான் உங்களுக்கு அதிக அளவு தேவைன்னா அதிகமாக போட்டுக்கணும், நார்மலாக போட்டுக்கணும்னா நார்மலாக போட்டுக்கணும். இப்போ இந்த மிக்சரில் நார்மலாக இருக்குது, நான் கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், கட் பண்ண முட்டையை எடுத்து அதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டேன், சரிங்களா? முட்டையை சேர்த்துட்டு இதை அப்படியே அந்த முட்டை மேலே கிரேவிலாம் படுற மாதிரி அப்படியே எடுத்து விட்றது தான். நான் தண்ணி கலந்ததுக்கப்புறம் எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்களா ஒரு குழம்பு மாதிரி இருக்குது. முட்டை தொக்கு, முட்டை தொக்கு ரெடி, அவ்வளோதான். இதில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என்ன பண்ணலாம், கொஞ்சம் கேப்சிகம் வெட்டி போட்டுக்கலாம், சரிங்களா? கொஞ்சம் ஆனியன், இந்த ஆனியன் ஃப்ளேக் எடுக்கிற மாதிரி பண்ணுவாங்களா, அந்த மாதிரி எடுத்து பண்ணி போட்டு போட்டுக்கலாம், சரிங்களா? ஒரு மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய் அப்படி கீறி போடலாம். போட்டு இதெல்லாம் எப்போ பண்ணணும்னா, அந்த எண்ணெய் விட்டோம் தெரியுமா, அந்த எண்ணெய் விடும்போது அதில் போட்டு லைட்டாக தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் இந்த பேஸ்ட்டை போடணும். அதுவும் இப்போ செய்வோம். அடுத்தது சில்லிலாம் நிறைய இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பது வெரைட்டியில் அறுபது வெரைட்டிக்கு மேலே இருக்குது. இப்போது இந்த நம்ம இந்த இந்த மிக்சர் என்னென்னலாம் செய்கிறாங்கன்றதும் நாங்கள் உங்களுக்கு லிஸ்ட்டு சொல்கிறோம் உங்களுக்கு, சரிங்களா? ஏகப்பட்ட மிக்சர்ஸ் வந்தா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே இந்த ப்ராடக்ட்ஸ் அத்தனையும் ஹோம்மேடுங்க. இதில் எதுவும் கெமிக்கல் கிடையாது. Zero percent chemical, only homemade. வீட்டில் தயாரிக்கிறது homemade product, homemade product, homemade product. நம்பி சாப்பிடலாம், நம்பி வாங்க, நம்பிக்கையோடு வாங்க, உங்களை அன்புடன் அழைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நம்பி வாங்கலாம், நம்பி சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்களுக்கு கொடுங்க, யாருக்கு வேணாலும் கொடுங்க. நீங்கள் இதை வாங்கி சமைச்சு பாருங்க, செஞ்சு பாருங்க. இது நம்ம ஜென்ரலாக எல்லா டைம்லையும் செய்ய வேண்டாம். நம்ம வீட்டில் செய்கிற டேஸ்ட்டே மாறிடும் இல்லையா, நம்ம அடுத்தவங்க டேஸ்ட்டே பழகிட்டு இருந்தோம்னா. ஆனால் ஒரு நாள் சீக்கிரம் கொஞ்சம் அசந்து தூங்கிடுவோம். ஆஃபீஸ்க்கு கிளம்பிக்கிட்டு இருப்பாங்க அவசரம் அவசரமா, பசங்க ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருப்பாங்க, காலேஜ் கிளம்பிட்டு இருப்பாங்க. நம்ம எதை ப்ரிப்பேர் பண்றது என்ன பண்றதுன்னு தெரியாம மண்டையை பிரிச்சு டக்குன்னு வாங்கடா நூடுல்ஸை ஓட்டு ஓட்ட பிரிச்சு கொட்டுறாள் அப்படின்னு சொல்லி இதை பாருங்க. இதை அப்படியே கொஞ்சம் மூடி வச்சு நம்ம பாட்டு கொதிச்சிட்டு இருக்கட்டும், நம்ம பேசுவோம், சரிங்களா? கரெக்டாக பார்த்துக்கோங்க, ரெண்டரை மூணு நிமிஷம் தான் கொதிக்கும். இதை பார்த்தீங்களா, கொதிச்சிட்டு இருக்கா, அப்படியே எடுத்து பரட்டி விட்டுட்டு திரும்ப இது பண்ணலாம். சரி, அது பரட்டி விட்டுட்டு அது பண்ணிட்டு இருப்போம். அந்த மாதிரி நூடுல்ஸை போட்டு என்ன பண்ணுவோம், நாம அவசரம் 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 அவசரம்னு செஞ்சு பண்ணிடுவோம் இல்லையா? டக்குன்னு ரவாவை கொட்டு, தண்ணியை ஊற்று, பரட்டை, வெங்காயத்தை வெட்டு, பச்சை மிளகா வெட்டு, பரட்டை போடு, சட்னியை மிக்சியில் கொட்டு, அரை போடு, முடிஞ்சுச்சு, வேலை முடிஞ்சுச்சு. இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க பிள்ளைங்களா. ஏங்க உங்களுக்கு வச்சிருக்கேன் இன்னைக்கு இதுதான் சாப்பிட்டுக்கோங்க, ஏதோ புலம்பிகிட்டே சாப்பிடாதீங்க. எல்லா நாளும் வித விதமாக செய்ய முடியாது. இந்த டைலாகெல்லாம் வேண்டாம்ல. பசங்கள்ட்ட எப்படி சொல்லுவோம், இன்னைக்கு ஒரு நாள் தான் குழந்தைங்களா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே வீட்டுக்கார்ட்ட என்ன சொல்லுவோம், டெய்லி வித விதமாக செய்யறோம்ல, இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டுக்கோங்க, புலம்பிட்டே சாப்பிடாதீங்க, சரியா, எடுத்துட்டு போங்க அப்படிம்போம். இதுதான் அந்த வித்தியாசம். அந்த வித்தியாசங்கிறது உரிமைங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க அது குழந்தைங்கள்ட்ட வேற மாதிரி நடந்துக்கிறாங்க, என்கிட்ட வேற மாதிரி. அதுதான் உரிமை, வேற என்ன, வேற யார் உங்களை அப்படி பேச முடியும்? அதுதான். சரி, ஓகே, விஷயத்துக்கு வருவோம். இவ்வளவுதாங்க, முட்டை குருமா ரெடி. சரிங்களா? நீங்க இறக்கிடலாம். இதே மாதிரி தான் உங்களுக்கு நாற்பது வகை செஞ்சு காட்ட போறோம். நாங்க இன்னும் உங்களுக்கு லைவ்ல செஞ்சு லைவ்ல தான் செஞ்சுட்டு, சும்மா வீடியோ போறோம்னா இப்படியே வீடியோ போட்டுக்கிட்டு இருக்க மாட்டோம், லைவ்ல தான் செஞ்சு காட்ட போறோம். ஏன்னா இதுல நீங்க என்ன தெரிஞ்சுக்க முடியும், லைவ்ல கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரம் யார் யார் லைவ்ல வரணுங்கிற விருப்பம் இருக்கோ அவங்கெல்லாம் கமெண்ட்ல போட்டு வைங்க. லைவ் உங்களுக்கு போடும்போது உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். நாங்க லைவ்ல போட்டுட்டோம்னா நாம அவ்வளவுதான், மூடிட்டு ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு சாதத்துல பிரட்டி சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? அப்போ லைவ்ல வந்து நீங்க இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். அந்த கிரேவி இருக்கு தெரியுமா, தண்ணி கலந்துருக்கல, அந்த தண்ணி கலந்தது கொஞ்சம் சுண்டுனாதான் இதுல இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ஊறும். அதுக்காக தான் இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டுருக்கோம். சரிங்களா? அந்த நாம தண்ணி ஊற்றிருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டு கூட அந்த தண்ணி சுண்டணும், அந்த பேஸ்ட்டு கருகணும், அது அப்படியே அதோட எல்லாம் சேர்ந்து உருகணும். அப்பதான் நமக்கு நாக்கில் டேஸ்ட் உருகி ஏறும் அப்படியே. சரிங்களா? அந்த மாதிரி சுவையா சாப்பிடணுங்க, ரசிச்சு சாப்பிடணுங்க. இன்ஸ்டன்ட் சமையல்னாலும் இதுல ரசிச்சு ரசிச்சு ருசிச்சு சாப்பிடலாம். சரி, ஓகே, விஷயத்துக்கு வருவோம். அப்போ நீங்க லைவுக்கு விருப்பம் தெரிவிச்சிட்டீங்கன்னா உங்களை எல்லாருமே இன்வைட் பண்ணிடுவோம் லைவ்ல. சரிங்களா? அப்போ நீங்க அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்களும் ரெடியா வச்சுக்கிட்டீங்க, நாங்களும் இங்கே ரெடியா வச்சுட்டோம்னா நாங்க செய்ய செய்ய நீங்களும் உங்க வீட்டுல உடனே என்ன பண்ணணும், செய்யலாம். செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணும்போது டவுட்ஸ் என்னென்ன இருக்கோ அதை டக்குன்னு கேட்கும்போது அதெல்லாம் நாங்கள் உடனே சொல்லுவோம், நீங்க உடனே ப்ராக்டிஸ் ஆகணும். இது வந்து ஒரு ஆன்லைன் ட்ரைனிங் கிளாஸ் மாதிரி போயிடும் உங்களுக்கு. சரிங்களா? ஆன்லைன் ட்ரைனிங் கிளாஸ் உடனே பணம் கட்டுங்க அப்படின்லாம் கிடையாது, ஃப்ரீ தான். சரிங்களா? அதனால தயவு செஞ்சு நீங்க நம்ம சேனலை கண்டினியூ பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ணாம போங்க, அதெல்லாம் உங்க விருப்பம். பிடிச்சிருந்தா பண்ணுங்க, பிடிக்கலன்னா விட்டுட்டு போங்க. பாக்குறீங்களா, தெரிஞ்சுக்கிறீங்களா, அவ்வளவுதான். இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினைச்சீங்கன்னா எங்களுக்கு கால் கமெண்ட்ல போடுங்க, நாங்கள் உங்களுக்கு யாரை கான்டாக்ட் பண்ணணும்னு சொல்றோம், நீங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இங்க பாருங்க, இதுல இங்க என்னென்ன இருக்கு அப்படின்னா எப்படி சொல்கிறது, அதாவது மீன் குழம்பு கரைசல். மீன் குழம்புனா சங்கரா மீன் குழம்பு சங்கரா குழம்பு மிக்சர்னு தனியாக இருக்குது, மத்தி மீன் குழம்பு மிக்சர்னு தனியாக இருக்குது, நெத்திலி மீன் குழம்பு மிக்சர்னு தனியாக இருக்குது, பாறை மீன் குழம்பு மிக்சர்னு தனியாக இருக்குது, சிக்கன் குழம்பு மிக்சர்னு தனியாக இருக்குது, சாம்பார் மிக்சர்னு தனியாக இருக்குது, வத்த குழம்பு மிக்சர்னு தனியாக இருக்குது. மீன் குழம்புல மட்டுமே பதினாலு வெரைட்டி வச்சுருக்காங்க. ஒரு ஒரு மீனுக்கும் தகுந்த மாதிரி டேஸ்ட்டில் செய்கிற மாதிரி. சரிங்களா? அதில் செட்டிநாடு டைப் வச்சுருக்காங்க, கேரளா டைப் வச்சுருக்காங்க, கிராமத்து சமையல் டைப் வச்சுருக்காங்க, நம்ம சாதாரணமாக ஹோட்டல் சமையல் டைப் வச்சுருக்காங்க, வீட்டு சமையல் மாதிரி வச்சுருப்பாங்க. சரிங்களா? இதெல்லாம் பார்த்துக்கோங்க. மேலே இது பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நீங்கள் வீட்டுக்கு தேவையான மீன்கள் வாங்கணும்னாலும் சரி எல்லாமே இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் நம்ம இதுக்கு வருவோம். சரிங்களா? அப்போது இந்த இன்ஸ்டன்ட் சமையலை வச்சுக்கிட்டோம்னா நாம அவசரமாக ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், செஞ்சு கொடுத்துட முடியும். சரி, அவசரமாக அவங்களுக்கும் ஆஃபீஸ்க்கு செஞ்சு கொடுத்துட முடியும், கொஞ்சம் மிச்சம் இருக்கும், அதை வச்சுட்டோம்னா மத்தியானம் நாமளும் அப்படியே சீரியல் பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை செய்யாமல் அதெல்லாம் பண்ணிக்க முடியும். சரிங்களா? இது இந்த மாதிரி அவசர காலத்துக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம்ல. அதனால ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க, தப்பு இல்லை. நான் பிடிச்சிருந்தா அதை கண்டினியூ பண்ணுவோம். எத்தனையோ விதம் இருக்கு சமையல், ஒரு நாளைக்கு ஒரு விதம்னு வச்சா கூட எங்கேயோ போச்சு. சரிங்களா? காம்போ பேக்லாம் போடுறாங்க. நீங்கள் இந்த ப்ராடக்ட் வேணும்னா நீங்கள் கால் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். இதை நீங்கள் தொடர்ந்து பாருங்க, கற்றுக்கோங்க. உங்களுக்கு இதெல்லாம் நிறைய வாய்ப்புகள், அதாவது கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இனிமே இந்த நேரம் இல்லை, இந்த நேரம் இல்லைன்னு சொல்றவங்களை பார்த்தா எனக்கு சிரிப்பு தாங்க வருது. இதை ஒரு காரணம் சொல்றாங்க. இதெல்லாம் கையில காசு இல்லைன்னா நேரம் இல்லைன்றது வருமா? கையில காசு இருக்கிறதுனால நேரம் தான் ஹோட்டல் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். அதாவது நம்ம ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணாலே அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் வெயிட் பண்றோமா இல்லையா? அப்ப அந்த நேரம் என்ன பண்றோம்? சரி, ஆனா டயர்டு இருக்கு அதை சொல்லுங்க, ஒத்துக்கிறேன். டயர்டு இருக்குன்னு சொல்லுங்க. நன்றி. வாங்க கண்டினியூ பண்ணுங்க. நம்ம.